வணக்கம். நம்ம தேசிய நெடுஞ்சாலை தஞ்சாவூர் kumbakonam sethiyathope vikravandi வழியாக chennai ரோடை போய் தொடுமை அந்த நெடுஞ்சாலையை பற்றி இப்போ சேத்தியாத்தோப்புலேருந்து vadalur வரைக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் தான் சேத்தியாத்தோப்பு பைபாஸ் முடிகிற இடம். இந்த இடத்துலேருந்து vadalur வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு. இதை வந்து இகேகே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேரளாவை சேர்ந்த நிறுவனம் வந்து இதை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் வாங்க. ஏதோ அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்திருக்கு, நீங்கள் எல்லாம் கமெண்டில் போட்டிருந்தீங்க. சரின்னு பார்க்கலான்னு இன்றைக்கி ஒரு பேருந்து பயணம் மாதிரி அப்படியே போகிறோம். இந்த பக்கம்லாம் இன்னும் ஒன்றும் வேலைகள்லாம் ஆரம்பிக்கல, அப்படியே தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஆப்போசிட் ரோட்டில் போயிட்டுருக்கோம், தெரியுதுங்களா? இப்போ சென்னையிலேருந்து பேருந்து வர வேண்டிய சாலையில் வந்து kumbakonamத்துலேருந்து chennai போகிற பேருந்து வந்து போயிட்டுருக்கு. அதனால் வந்து அந்த ரோடு வந்து இன்னும் முடிக்கலை. லெஃப்ட் சைடு இருக்க ரோடை வந்து இன்னும் முடிக்கலை. அதை முடித்தா தான் வந்து இதில் வந்து இப்போ டூ வே ஃபோர் வேவாக செயல்படும். இங்கே பாருங்கள், ரோட்டுக்கு நடுவுலேயே வந்து குளங்கள் மாதிரி இருக்குது பாருங்கள். தண்ணீர்லாம் தேங்கி இருக்குது. ஒன்றும் எந்த வேலையும் ஆரம்பித்த மாதிரி இது வரைக்கும் தெரியலை. போக போக பார்ப்போம். இந்த பதினஞ்சு கிலோமீட்டரில் ஒன்றும் பெரிய சவாலான பெரிய பெரிய ஆறுகள்லாம் கிடையாது. இது மாதிரி சின்ன சின்ன வாய்க்கால்கள் தான். அதுக்கு வந்து ஒரு இது போட வேண்டியதான். வேறு ஒன்றும் பெரிய ஆறுகளோ எதுவும் கிடையாது. இருந்தாலும் இந்த பகுதி வந்து ரொம்ப காலதாமதமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. kumbakonamத்தில் வர கும்பா இது மகாமகத்துக்குள்ளே இந்த சாலை வந்து பயணிகள் பயன்பாட்டிற்கு வரும்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது டிசம்பரு. பார்த்துங்க, அதுக்குள்ளே வரமா அதுக்குள்ளே ரோடு போட்டுருவாங்களா என்னான்னு. இங்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு சாலை சேத்தியாத்தோப்பு vadalur. இங்கெல்லாம் ஈஸியாக நம்ம வந்து ஓரளவு எல்லாமே கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா அங்கேருந்து வராங்கன்னு நினைக்கிறோம். விக்கிரவாண்டியிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுக்கிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது பாருங்கள். பேருந்து எவ்வளோ எப்படி குலுங்குது பாருங்கள். அப்போ அந்த வந்து சாலை இங்கே பாருங்க, இது வந்து கொஞ்சம் புதுசாக போட்டிருக்காங்க தெரியுது. இது கொஞ்சம் புதுசாக போட்டிருக்காங்க, அதுவும் தெரியுது. அங்கங்கே அந்த ஒர்க்கர்ஸோட இது இருக்குது பாருங்கள். தற்காலிக தங்குமிடம்லாம் இருக்குது பாருங்கள். அங்கங்கே வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பேருந்தில் போகும்போதே தார் வாசம் அடிக்குது. தார் வந்து போட்டிருக்க மாதிரி தெரியுது.
இதான் கருப்பட்டி ராஜான்னு ஒரு டீ கடை. இந்த இடத்துல கரெக்டாக அமைஞ்சு போச்சு. இதை பார்த்துட்டு எய்த்தாப்பில் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் நிறையா போட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகலை. அந்த பார்க்கிங் தான், அந்த வண்டி ஸ்லோவாகிற டைமு அந்த பார்க்கிங்கு, அதுதான் வந்து அந்த ஹைவேவை பொறுத்த வரைக்கும் இந்த டீ கடை ரெஸ்டாரண்ட்லாம் வந்து செட் ஆகும். அது வந்து பாருங்கள், பேருந்தில் போயிட்டுருக்கோம். எல்லோ கலர் பேருந்தில். எல்லோ கலர் பேருந்துனா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு பண்ண பேருந்து தான், புதிய பேருந்து கிடையாது. பழைய பேருந்தில் உள்ள எல்லாத்தையும் மாற்றி முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறது தான் வந்து இந்த எல்லோ கலர் பேருந்து. எல்லாமே ஓரளவு ஓகேன்னு தான் இருக்கும். என்ன கொஞ்சம் பேக் சைடு வந்து கொஞ்சம் சாக்கப்சர் கம்மியாக இருக்குது. ரோடு காரணமாக பேருந்து அவ்வளோதானான்னு தெரியல, பார்த்துங்க. ரோடு ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று இருந்தாலும் எஸ்இடிசி பேருந்தில் போனால் இவ்வளோ அந்த குலுங்கிறது இருக்காது. அதில் வந்து சாக்கப்சர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோடு ரோட நிலைமையை வந்து அப்படியே லைவாகவே பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கெல்லாம் பாருங்கள், இந்த பாலத்தையும் முடிக்கணும். இது ஒரு வழி பாதை மட்டும் முடிச்சிருக்காங்க, அந்த பக்கம் போடணும். நிறைய வேலை இருக்குது. மூன்று ஆண்டுகள் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் எவ்வளோ விரைவாக கடை கட்டி முடிக்க போகிறாங்கன்னு. இகேகே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேரளா ஒரு எம்என்சி நிறுவனம். கல்ஃபில் நிறையா ப்ராஜெக்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோடு போடுறதுல வந்து ஏற்கனவே அனுபவங்கள் வாய்ந்த ஒரு நிறுவனம் தான். அதனால் வந்து இந்த மூ மூன்று ஆண்டுக்குள்ளே வந்து இந்த ரோடை வந்து போடுவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். போட்டே ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிச்சமுள்ள ரோடையும் போட்டால் தான் ஒரு கம்ப்ளீட் ஆகும். இப்போயே வந்து பேருந்தோட பயணம் கட்ட பயண நேரங்கள் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்போ kumbakonamத்துலேருந்து வடலூர் வரைக்கும் ஸ்டாண்டிங்லேயே வராங்க. போகும்போது கூட்டம் இருக்காது, வரும்போது பார்த்தீங்கன்னா சென்னை பஸ் தான், வேறு பஸ்ஸே கிடையாது. இந்த தருணத்தில் வந்து நம்ம வந்து போக்குவரத்து துறை அமைச்சருக்கு வந்து ஒரு தகவலை வந்து ஒரு வேண்டுகோள் மாதிரி வச்சு யாராவது கேட்டிங்கன்னா தெரியப்படுத்தலாம். அதாவது இந்த kumbakonamத்துலேருந்து வட மாவட்டத்துக்கு வந்து பேருந்துகளே கிடையாதுங்க. வடலூர் வரைக்கும் ஒன்று சென்னை பேருந்து, அது எப்போயாவது ஒரு தடவை தான் போவோம். அதுக்கப்புறம் கடலூருக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு போல் இருக்குது. இது மாதிரி வந்து ரொம்ப குறைவான போக்குவரத்து பேருந்துகள் தான் வந்து அவங்க விட்டுக்கிட்டாங்க. ப்ரைவேட் பஸ்ஸும் அவ்வளோ கம்மியாக தான் இருக்குது. வடலூர்லேருந்து kumbakonam நீங்கள் எப்போ ஏறினீங்கனாலும் ஸ்டாண்டிங்கில் தான் வந்தாகணும். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்ரு, எழுபத்தஞ்சி ரூபா பயணம் கட்டணம். ஆனால் இந்த ரோடு போட்ட பிறகு ரொம்ப வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ ஹவர்ஸ்லேயே kumbakonamமே போயிடுது. நல்ல ஒரு அது ஓகே தான். இருந்தாலும் அவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேயே பஸ்கள்லாம் இயக்குகிற தஞ்சாவூர் டு kumbakonam நாற்பது கிலோமீட்டர் தான். இதுக்குன்னே வந்து ஐந்து நிமிடத்துக்கு ஒரு பேருந்து இருக்கும். இங்கே பாருங்கள், பேக் சைடில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பக்கம் கொஞ்சம் தார் எல்லாம் தார் சாலை போட்ட மாதிரி தெரியுது. ஒன்றும் பெருசாக நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இருக்க மாதிரி தெரியல. அதான் வந்து ஒரு மைனஸாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அந்த பக்கம் பார்த்துருப்பாங்க போல இருக்குது. பண்ருட்டி அந்த சைடு வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் போல இருக்குது. அதனால தான் வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வடலூர் சேத்தியாத்தோப்பு டு வடலூர் இவ்வளோ தான் வேலை நடந்திருக்கு. ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்கலை. இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு பிரிட்ஜு ஒன்று கட்டியிருக்காங்க. பிரிட்ஜுனா வாய்க்கால் போகிறதுக்கு உள்ளது. இவ்வளோ தான் வேலை நடந்திருக்கு பாருங்கள். இந்த kumbakonam டு வடலூருக்கு வந்து பேருந்துகள் வந்து நிறையா விடணும். kumbakonamத்துலேருந்து வடலூர் வழியாக விருத்தாச்சலம் போகலாம். kumbakonamத்துலேருந்து வடலூர் வரைக்குமே விடலாம். பண்ருட்டிக்கு பஸ் விடலாம். kumbakonam வந்து கோட்டம் வேறு, அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். கடலூருக்கு விடலாம். kumbakonamத்துலேருந்து வடலூர்லேருந்து சிதம்பரத்துக்கு விடலாம். நெய்வேலிக்கு பஸ் விடலாம். நிறையா விடலாம். ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அதே மாதிரி விழுப்புரம் கோட்டமும் இந்த இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இது எடுத்துக்க மாட்டாங்க. kumbakonam வரைக்கும் அவங்க வந்து விழுப்புரத்துலேருந்து ஒரு பேருந்து தான் வரும். ஒரு நாளைக்கு ஒரு பேருந்து தான் அவங்களோட பேருந்து. அந்த சிவப்பு கலர் பேருந்து இருக்குங்களே, அந்த பேருந்து. இங்கே பாருங்கள், வடலூர் எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான இடமா இருக்குது பாருங்கள். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பெரிய வாய்க்கால் போகுது. இது மாதிரி சின்ன ஊரில் கூட சாக்கடை அதில் கலந்துட்டாங்க பார்த்தீங்களா. இப்படியே எல்லாத்தையும் வந்து சாக்கடைகள்லாம் வந்து ஒழுங்காக ட்ரைனேஜ்லாம் பண்ணாமல் அப்படியே ஆறுகள் குளங்கள்லேயே விட்டுறாங்க. அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய மக்கள் தொகைக்கு வேறு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ணவும் முடியாது. எல்லாமே வந்து ப்ரைவேட்டுகள் உருவாக்குனது தானே. இப்போ அரசுகள் கட்டமைச்சதை விட தனியார்கள் கட்டமைச்சது தான் இந்த அதிகமாக வந்து இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் ஒரு இது சாக்கடை கிடையாது, அது ஒரு முக்கியமான ஆறு மாதிரி. அது சேத்தியாத்தோப்பு வெள்ளாறு கிட்டத்தட்ட வீராணம் தண்ணி, காவேரி தண்ணி கூட இதில் வந்து கலக்குது. சேத்தியாத்தோப்புலேருந்து வெள்ளாறு, வெள்ளாறில் வந்து வீராணம் தண்ணி வந்து கலக்குது. கிட்டத்தட்ட எல்லாமே கலந்து இந்த வடலூர் வழியாக போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த கரை மேலே தான் இந்த இப்போ ரோடு போட்டு இவ்வளோ நாள் இருக்குது. அதனால தான் வந்து ஒரே பைபாஸாக போட்டுடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி இந்த வேலைகளை ஆரம்பித்தாங்க.
ஆரம்பித்து அப்படியே அந்த ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாதியிலே போயிடுச்சு. அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து மீதி உள்ளது வந்து ஒரு பெரிய நிறுவனம் இகேகே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க போட்டு முடிச்சிட்டாங்கன்னா இந்த ஊருக்குள்ளே வந்து வாகனங்கள் வர்றதுக்கு அவ்வளோவா வந்து தேவைப்படாது. எல்லாமே வந்து ஹைவேலே போயிடும். இப்போ பாருங்கள், அங்கங்கே எங்கெங்கெல்லாம் பைபாஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து வாகனங்கள் வந்து ஊருக்குள்ளே வராமல் அவங்கவுங்க அவங்க எங்கே போகணுமோ அவங்க அங்கே போய்க்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கான்வெண்ட் வந்துருச்சுன்னா வடலூர்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கான்வெண்ட்டு ஸ்கூலு, சர்ச்சு, ஒரு கான்வெண்ட் அப்படி இருக்கும். இதுதான் வடலூர். ரோடு வந்து ஒன்றும் போடவே ஆரம்பிக்கலைன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக நடந்துக்கிட்டு இருக்க வேலைகள். இப்படியெல்லாம் நடந்தால் மூணு வருஷத்துக்குள்ளே முடிக்க முடியுமா என்னன்னு.